ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டேஸ்ட் நான் பார்த்துக்கிறேன்.
எங்க எங்க
ம் ஆ சாப்பிட்டாயிட்டேன்.
அதான் ரொம்ப ஊற வைக்க தேவையில்ல. நல்லா இருக்கா கொடுங்க, நான் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ இனிப்பு பார்த்தலாம்.
இனிப்பு போதும் நமக்கு, அரை இனிப்பு போதும்.
அரை இனிப்பு தான் நாங்கள், அதான் எங்களுக்கு ஓகே.
ம் எங்க எங்க ம் உள்ளார எப்படியே ஊறிச்சு பாருங்க.
நான் சாப்பிட்டாயிட்ட உடனே. ம்
ரொம்ப போடையெல்லாம் இந்த ஊரையெல்லாம் வைக்க வேணாம்.
ஆமாம், போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆனால் இனிப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ம் எங்களுக்கு போதும் அது.
நமக்கு கொஞ்சம், நாங்கள் அரை இனிப்பு தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறேன். என்னென்னா தேங்காய் பால் பால் பணியாரம். ம் தேங்காய் பால் பால் பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன், வாங்க போயிட்டு செஞ்சிடலாம். எங்கள் ஊரில் இப்போ தொடர்ந்து வந்துட்டு ஈவினிங் ஆனாலே மழை பெஞ்சிகிட்ருக்கு. இப்போ அதுக்கான மூமெண்ட்லாம் வந்துட்டு அறிகுறிகள் வந்துருச்சு. அப்படியே இப்போ
வெயில் மதி இப்போல்லாம் என்னன்னா மதியானம் நல்லா வெயில், ஈவினிங் ஆனால் அப்படியே மழை வர்ற கண்டிஷனு எப்போதும் போல் நம்மளுடைய.
ஆமாம், அப்படியே மழை வர்ற ஃபீல் வந்து வந்துடுது. இரு இரு நான் வாழைத்த இதை வந்து வாழைப்பூவை வந்து ஒடி ஒடிக்கலை. இந்த பா பக்கத்து வீட்டு பாட்டி கூட கேட்டாங்க, ஏம்மா ஒடிக்கலைன்னு. அவங்கள்ட்ட பார்க்க அழகாக இருக்குல்ல பாட்டி, அதான் ஒடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டேன். இது ஒடிச்சிட்டா ஏதோ மொட்டையாக தர்ற மாதிரி இருக்கா, சரி இருக்கட்டும்னு விட்டாச்சு. இன்னும் எத்தனை நாள் ஆகும்னு தெரில.
இப்போ அந்த மரம் வெட்டினா இது தார் விட்டுச்சா, இப்போ இதை நம்ம வெட்டுவோம் கரெக்டாக அந்த மரம் தார் விட்டுரும்.
ஆ அடுத்து ஆ தார் ஓட்டுறோம் அடுத்து.
இது வெட்டுவோம், இது தார் விட்டுரும். இது
ஆ அது அதுக்குள்ளே நாங்கள் ஊருக்கு போயிடுவோம்.
ஊருக்கு போகிறோமா சொல்லிட்டியா?
இல்லை இல்லை, ஊருக்குன்னா வேறு வீடு போயிடலாம் சும்மா.
ஊருக்கு போகிறோமா?
இது எங்கள் வீட்டுக்கு பின் சைடு. எங்கள் வீடு எங்கள் வீடு இருக்கு அப்படின்னு சொல்கிறேன். நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு பின் சைடு இது. பாருங்க, மருதாணி ஊர் ஊராக போய் தெரிஞ்சோம். மருதாணி பார்த்தீங்களா இல்லையா பக்கத்து வீட்டில்.
இது இது பறிக்க முடியாது உங்களுக்கு.
ஆ கிளிக்கும் கையை அப்படியே குத்துது.
ம்
அழுகி இருந்தது தேவை. ம்
கொய்யாக்காய் பழுத்து.
இப்போ நிறைய பிஞ்சு வச்சிருக்குங்க, மேலையெல்லாம் பிஞ்சு வச்சிருக்கு.
ஆ ஆமாம்,
இந்த இருங்க, எங்களுக்குள்ள கொஞ்சம் ஒரு வா ஒரு கொய்யாப்பழம் பழுத்து இருந்திருக்கு, நாங்கள் பார்க்கல. பழுத்து அழுகிடுச்சு.
கீழே வந்துச்சா? இந்த இருக்கு பார்த்தீங்களா?
இல்லைன்னா விழல அந்த இருக்கு பாருங்க. நிறைய பிஞ்சு இருக்குமாம்மா,
பழுத்து அதுவே பழுத்து அதுவே அழுகிடுச்சு.
அழுகிடுச்சு.
ஆனால் என்ன
அப்புறம் பப்பாளி மரத்தை பாருங்களேன், கொத்து கொத்தா தொங்கும்ல.
கொத்து கொத்தா அந்த கொடி பப்பாளி இது
கொடி பப்பாளி ஒரு கொத்துலேயே நாலஞ்சு வரும்ல, அந்த மாதிரி இருக்கு.
நாலஞ்சு வருது. இதுலேருந்து விதை எடுத்துகிட்டு போகணும் பழுக்க வச்சு.
இப்போ பழுக்க வச்சு விதை எடுக்கிறதுலே இருங்க வாங்க.
ஆனால் இது ஹைப்ரிட் மரமா இது இதான்னு தெரில, நாட்டு மரம் அதுவாக தான் முளைச்சிருக்கு.
ஆனால் இது அதுவே தான் முளைச்சிருக்குங்க.
ரெண்டுலேயும் காய்ச்சிருக்கு.
இப்போ ம் சரி வாங்க.
நான் எல்லாமே அதே செட்டப்.
என்ன நேற்று இருந்து அதே செட்டப்பு.
தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா தேங்காய் பாலை வந்து நம்ம கொதிக்க வைக்கக்கூடாதா, அவ்வளோதான். தேங்காய் பால் ரெடி.
இது சரி, தேங்காய் பால் ரெடி.
ம் ம்
அப்புறம் இதை அதை பொரிச்சு இதில் போட்டுறது, அவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஏலக்காய் தட்டி போடும்.
அது தேங்காய் பால் கொதிக்க வைக்க கூடாதா?
ஆ ஆ அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். இது சைடு தேங்காய் பால் வந்து இந்த சைடு அப்படியே அமைதியாக இருக்கட்டும்.
ம் ம் சர்க்கரை போதுமா?
இப்போது சர்க்கரை வந்து ஒன்றரை வெல்லம் போட்டிருக்கேன்.
ஓ, கரைஞ்சிட்டு
அப்படியே இருக்கு. ஆமாம், கரைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் பணியாரத்துக்கு வந்துட்டு உளுந்து அரிசி அரை ஒன்றுக்கு காலுங்கிற இதில் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்தோம்னா அதில் கால் டம்ளர் அரிசி அந்த இதில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நல்லா இப்போ வடை மாவெல்லாம் அரைப்போம்ல, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அரைச்சிட்டு வாங்க.
அடுப்பில் எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். நம்ம
ம்
தொண்டையெல்லாம் கட்டுதே. உளுந்து அப்புறம் பச்சரிசி ரெண்டையும் வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம், அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் கரெக்டான பதம். நம்ம வந்து இப்படி குட்டி குட்டியாக போடுறதுக்கு இதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். இந்த சைடு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதை வந்து நம்ம முழுமையாக சவர விடுற மாதிரி வேக வைக்க தேவையில்லை. வெள்ளையாக இருந்தால் தான் அப்படியே அந்த பால் பணியாரம் போ அறவேக்காடாகவும் இல்லை, அது வெந்துடும்.
அரை வேக்காடு, அரை வேக்காடு.
சூடாக இருக்கா உளுந்து மாவு தானே, டக் டக்குன்னு வெந்துடும். போட்டு சூப்பராக எடுத்துடுறோம்.
இது மாதிரி தான். அது என்ன
குட்டி குட்டியாக போடும்.
குலோப்ஜாம், குலோப்ஜாம் மாதிரி தான்.
அப்போ அப்படியே குலோப் ஜாமுன் மாதிரி அப்படியே வரும் பாருங்க.
ம்
உருளை உருளை போட்டு பார்ப்போமா? ஒன்றே ஒன்று.
ம்
ஆ கிளம்பிட்டு கிளம்பிட்டு கிளம்பிட்டு
ம்
இது மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்க வேண்டியதுதான். அப்படியே ஸ்பீடாக போடுவோம்.
பக்கோடா, மெது பக்கோடா தான்.
மெதுவாக கோடெல்லாம் இல்லை, நீங்கள் ஒன்று சொல்லி விடுங்க.
ம்
இது பணியாரம்.
பணியாரமா?
எஸ்,
இதை யாராவது பணியாரம்னு சொல்லுவாங்களா, பக்கோடான்னு சொல்லுவாங்க?
பணியாரம் தான்.
பக்கோடா அதுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு,
ஓ, சைஸ் எல்லாம் வந்து முக்கியம் இல்லை, டேஸ்ட்டாக இருக்கா அதுதான் நமக்கு முக்கியம். சைஸ் எப்படி இருந்தால் என்ன, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கா?
அதுக்கு பேசாமல் பத்து ரூபாய்க்கு பக்கோடா வாங்கிட்டு வந்து பாலில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ ஆனால் அந்த டேஸ்ட்டு வரணும்ல, பக்கோடா டேஸ்ட்டு இதில் வரணும்ல.
நான் வராமல் எங்கே போகுது?
அவ்வளோதான், எடுத்து விட வேண்டிய எடுத்து விட வேண்டியதான்.
அவ்வளோதான், எடுத்துடட்டா?
என்ன புசு புசு புசுன்னு வருது?
புசு புசுன்னு வருதா?
உளுந்து உளுந்து மாவு இருக்கிறாங்க.
உளுந்து மாவுல அவ்வளோதான், அப்படியே எடுத்துட்ருவோம்.
இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். ஏன் அவ்வளோதானே?
சவரக்கூடாதுல்ல.
சரி போய் எடுத்துட்டு எடுத்துரு.
சரி, அப்போல்லாம் இருக்காது, நல்லா வெந்துருச்சு தான்.
மாவா இருந்துச்சுன்னா அவ்வளோதான்.
எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துப்போம். இன்னும் இதுக்கு தேங்காய் பாலுக்கு வந்துட்டு ஏலக்காய் தட்டி போடலை, மறந்துடாதீங்க. நானே மறந்துடுவேன், மறந்துட்டே ஊற்றி கொடுத்துருவோம் உங்கள்கிட்ட. அப்புறம்
நாங்கள் மீனே இல்லாமல் மீன் குழம்பு வைப்போம். சிக்கன் இல்லாமல் சிக்கன் பிரியாணி வைப்போம்.
ஆமாம், சிக்கன் இல்லாமல் சிக்கன் பிரியாணி செய்வோம் நாங்கள். அதனால் ஏலக்காய் சமைப்போம்.
கருவேப்பிலை இல்லாமல் சமைப்போம்.
நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அவ்வளோதான்.
பேர் மட்டும் அதை வந்து வச்சுக்க வேண்டியது.
ம்
என்ன பேர்? நம்ம ஒன்று சமைச்சு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ம்.
இப்போ வந்து கா கடைக்கு ஜ காய்கறியெல்லாம் வாங்குற அன்றைக்கி தான் கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் வாங்கிட்டு வருவோம். ரெண்டு நாளாக தீர்ந்துட்டுனா அப்புறம் திரும்ப என்ன பண்ணுறது? இருக்கிறத வச்சுட்டு ஓட்டிக்க வேண்டியதான். இதுதான் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்ததுங்க. இருங்க, நல்லா குட்டியாக இருக்குது.
ஆனால் அது ரொம்ப நேரம் இதனால அந்த இது வரல பாரு, கலர் வரல.
கலர் வரல பார்த்தீங்களா? அடுத்து போடுவோம். என்ன சட்டிக்குள்ளே போட்டுறாதீங்க கேமராவை.
கேமரா வந்து இது வந்து வாட்டர் ப்ரூஃப் தான் தெரியுங்களா?
அது என் கையே அப்படி இல்லை. இல்லை,
வாட்டர் ப்ரூஃப் தான். எண்ணெயில் போட்டால் கொதிஞ்சிரும், அவ்வளோதான்.
என் கையை என்ன பண்ணுறது?
ஏன் வடை சுடுறவங்களாம் அப்படியே எண்ணெயில் அப்படியே வடை எடுக்கலையா? அப்படியே எண்ணெய் தள்ளி விடுறாங்க.
அவங்க எடுக்குவாங்க, நான் எடுக்கணும்ல.
ஒரு வீடியோ பார்த்தேன், ஒருத்தர் நார்த் சைடு தான், எண்ணெய் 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 சட்டிலேயே அப்படியே எண்ணெயை தட்டி வடையை தட்டி அப்படியே அப்படியே போட்டு தள்ளிக்கிட்டே இருக்காரு.
ம் ம் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸு.
ஆனால் சமைக்கிறதெல்லாம் பார்த்தா ஏ எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னா கூட்டம் அலமோதுது.
ம்
அதெல்லாம் எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியல.
அவ்வளோதான், ஃபுல்லாக போட்டுட்டேன்.
ஆனால் அந்த உளுந்து வாசம் அப்படியே அடிக்குது, பச்சை வாசம்.
ம்
அந்த போ அந்த மாவுல அடிக்குதா?
ஏன்னா இதை கொஞ்சம் நல்லா சவர விட்றோம் உங்களுக்காக வேணா. ம்
வேண்டாம் வேண்டாம், ஒரு லெவலாக எடு. ரொம்ப கரெக்ட்னா அப்புறம் இதாயிரும், பக்கோடாவாயிரும். ம்.
பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரியே எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். பணியாரத்துக்கு வந்துட்டு உளுந்து மாவை இதே மாதிரி குட்டி குட்டி போதும் வச்சுருவோம், எங்களுக்கு போதும்.
ரெண்டு பேர் தான் இருக்கோம், போதும்னு நினைக்கிறேன் அது. ம்.
அதனால் நாங்கள் இதோட நிறுத்திக்கிறோம்.
எப்பாடா
அப்பா என்ன வெடிக்குது?
நல்ல வேளை கடவுள் இருக்கான். அமலாகிட்ட வெடிக்கல பார்த்தீங்களா இல்லையா? தள்ளி நின்னுங்க. எங்க தள்ளி நின்னுங்க.
ம்
அமலா ஆயுதம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு ஆயுதத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதான் முந்தா நாள் ஒரு அம்மா பேசினாங்கங்க, சென்னையிலேருந்து பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, நம்மளுக்கு பிடிக்குமா, அவங்களும் எத் ஒம்பது வருஷத்துக்கு மேலே தான் குழந்தை இல்லாமல், அதுவும் நம்ம மாதிரியே ஜாயின்ட் ஃபேமிலியாம். அது எண்பத்தி ரெண்டில் நான் எப்படி இருந்திருப்போமா.
ம் ம் ம்
இப்போ வந்து அவங்க பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்களாம். அவங்க கொழுந்தனாரெல்லாம் பேர பிள்ளையெல்லாம் தூக்கி கேட்டாங்களாமா.
ம் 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 ம்
அவங்க அப்போனா கொஞ்சம் லேட்டாக குழந்தை பிறந்ததுனால அப்போ எல்லாம் சொல்லிட்டு நம்ம வீட்டுக்காரர் தான்மா நமக்கு, தம்பி மனசு கோணாம நீ நடந்துக்கணுமா அப்படின்னு அப்படியே அன்பாக சொன்னாங்க.
ம்
ஆமாங்கிறேன்னா நல்லா இருந்தது.
ம் ம்
நம்ம கல்யாணம் புதுசில் சொல்லி விடுவாங்கல்ல, பார்த்துருக்கணும் போகணும் வரணும் அப்படிங்க.
ம்
அங்கே அந்த மாதிரி தம்பி தாம்மா உனக்கு எல்லாமே, யார் என்ன சொன்னா என்ன, தம்பி மனசு கோணாம நடந்துக்கணும்னு அப்படியே அன்பாக சொன்னாங்க பார்த்துக்கங்க.
ம் ம்
அவங்க நம்மளை சென்னை வர சொல்லியிருக்காங்க. அவங்க போதில்ல நிறுத்திடுறேன்.
ம் போதும் போதும் போதும்.
நீ கண்டிப்பாக உனக்கு இது வந்து உனக்கு அம்மா வீடு மாதிரிம்மா, நீ கண்டிப்பாக சென்னை வரணும் வர்றவ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அன்பாக பேசினாங்க.
ம் ம்
ஒரு சில வார்த்தையெல்லாம் நம்ம மனசில் அப்படியே நிற்கிதுல, பாசமாக நம்ம பார்த்ததில்ல, ஆனால் அந்த ஒரு இதாக பேசுகிறாங்கல்ல, நல்லா இருக்கு பாருங்க உள்ள ஸ்பாஞ்சா சூப்பர். ஆனால் உளுந்து மாவு தான், ஆனால் அதில் வெங்காயம் மிளகு இஞ்சி கருவேப்பிலை எல்லாம் போடலைங்கிறப்ப அதோட தன்மை மாறிடுதுல. உளுந்து மாவு தான்,
இதில் வந்து என்னென்ன போட்டிருக்க போதில்?
வெறும் அரிசி மாவு, அரிசி பச்சை அரிசி, உளுந்து, கொஞ்சம் உப்பு, மூணும் சேர்த்து ஆமாம் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டோம்.
ம் அவ்வளோதான். ம்
தேங்காய் பாலுக்கு தேங்காய் எடுத்திருக்க, ஒன்றரை வெல்லம் எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். அதில் ஏலக்காய் தட்டி போட்டு அப்படியே ஊற வச்சு சாப்பிட வேண்டியதான்
என்ன பணியாரம்? பால் பணியாரம், தேங்காய் பால் பணியாரம்.
பால் பணியாரம். ஆமாம், ஆ ஏலக்காய்லாம் சேர்த்துட்டேன். நம்மளோட தேங்காய் பால் ரெடி. சாப்பிட நீங்கள் ரெடியா?
ஊறணுமா வேண்டாமா?
நீங்கள் எல்லாமே இப்போ என்ன சொன்ன, நம்ம மனசு தான் காரணம். ஊறணும் ஊறக்கூடாது அதெல்லாம் கிடையாது. உடனே சாப்பிடணுன்னாலும் உடனே சாப்பிட்லாம், டைம் எடுத்து நல்லா ஊற வச்சு சாப்பிட்ணுனாலும் சாப்பிட்லாம்.
ம்
எல்லாத்துக்கும் நம்ம மனசு தான் காரணம். நாங்கள் உடனே சாப்பிட போகிறோம்.
அரிசி சோறாகவும் சாப்பிட்டுக்கலாம், அரிசி ஊற வச்சும் சாப்பிட்டுக்கலாம். மனசு தான் காரணம்.
அப்படி இல்லை, இது இந்த ப அப்படி இல்லை, சோறுனா சோறு தான் வடிக்க முடியும்.
ம்
அது மாதிரி இது வந்து நம்ம அப்படியே
இது கொஞ்சம் லேசாக சொல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறணும், அஞ்சு நிமிஷம் ஊறணுன்ட்டு.
ஒரு அஞ்சு நிமிஷம்லாம் தேவையில்ல.
ம்
ஊற்றி வச்சு நம்ம தண்ணி டம்ளர்லாம் கொண்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா அங்கே சாப்பிட்ற இடத்துல, அது அந்த டைம் போதும்.
பார்ப்போம். நீ சொல்கிற நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிற, அதுக்குள்ளே ஊறுதான்னு பார்ப்போம்.
ஆமாம், இது இதில் இது ஆ அவ்வளோ இதில் ஊற வேண்டாம்.
அள்ளி கொட்டு பார்ப்போம் அதில். ம்
ம் இருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குல்லங்க, டக்குன்னு ஊறிடும்.
இதில் ஊற வச்சா போதுமா?
ஆமாம், உங்களுக்கு இது போதும்ல, உங்களுக்கு உங்களுக்கு தேவையானதை அதில் ஊற வைக்கிறேன்.
ம்
ஓகே,
அதோட சேர்த்து ஊற வச்சோன்னா இந்த தேங்காய் பாலும் குடிக்கலாம், உடம்பு நல்லது.
டீ கடையில் மெதுவடையில் சாம்பாரை ஊற்றி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது.
ம். என்னம்மா அப்படி சொல்கிறீங்க? நல்லா இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும், சாப்பிடுங்க.
சரி பார்ப்போம். எவ்வளோதையே சாப்பிட்டு பார்த்தாச்சு.
கல்யாணம் பண்ணதுலேருந்து நான் செஞ்சு கொடுத்தா தானே சாப்பிடுவீங்க. ம். பால் பணியாரம் ரெடி. ஸ்பூன் வேணுமா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டேஸ்ட் நான் பார்த்துக்கிறேன்.
எங்க எங்க?
ம் ஆ சாப்பிட்டாயிட்டேன்.
அதான் ரொம்ப ஊற வைக்க தேவையில்ல. நல்லா இருக்கா கொடுங்க, நான் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ இனிப்பு பார்த்தலாம்.
இனிப்பு போதும் நமக்கு, அரை இனிப்பு போதும்.
அரை இனிப்பு தான் நாங்கள், அதான் எங்களுக்கு ஓகே.
ம். எங்க எங்க? ம்.
நான் சாப்பிட்டாயிட்டேன் உடனே.
உள்ளார எப்படியே ஊறிச்சு பாருங்க.
ம்
ரொம்ப போட அந்த ஊற வைக்க வேணாம்.
ஆமாம், போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆனால் இனிப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ம்.
நமக்கு கொஞ்சம் நாங்கள் அரை இனிப்பு தான்.
எங்களுக்கு போதும் அது. ம்.
அப்புறம் எங்கே செய்ய போய் உட்காந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
சரி சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ம்.
இல்லை அப்படியே முடிச்சு விட்ற அவ்வளோதான்.
சின்ன வீடியோவாக இருக்கு, ஓகேவா?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
ஓகேவா? வா.
வா அப்படியே சாப்பிட்டு அப்படியே அவ்வளோதான் முடிச்சு விட்ரு.
ம். ம்.
முடிச்சு விட்டு முடிச்சு விட்ரு. நல்லா தான் இருக்கு. அந்த ஆனால் இனிப்பு இன்னும் கொஞ்சம் போட்டால் அந்த பதம் நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு இப்போ வருவாங்கள்ல, கிளைமேட் இப்போ மாறுது, மழை வெயில் எல்லாம் மாறுதா.
ம் பசங்களுக்கு நல்ல ஸ்நாக்ஸ் தான் அது.
சூப்பராக செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ஈவினிங் வந்துட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நான் செஞ்ச மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
ஈஸியாக போயிடும் அது.
ஈஸியாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது.
சூப்பராக சூப்பராக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நான் கேரண்டி தரேன், நூறு சதவீதம் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.
ம். ஆமாம், எல்லாருமே ஏன்னா சாஃப்டாக இருக்க, பல்லு இல்லாதவங்களுக்கு கூட சாஃப்டாக உள்ள போயிடும்.
பிள்ளைங்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம். ம் ம் சாப்பிட்டா இறங்குங்க. எந்த வீட்டில் செய்கிறதுனால எந்த ஸ்டொமக் ப்ராப்ளமும் வராது.
ஆமாம், என்ன நம்ம நம்ம வீட்டில் உள்ள எண்ணெய்ல.
ம்
சரி, அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போவும் மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் வந்து ஒரு நாற்பது வகையான மசாலா சேல்ஸ் பண்ணுறோம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் அப்போல்லாம் சொல்லி உங்கள் காதை வந்து நான் வலியூட்ட மாட்டேன்.
அதையும் அதையும் வாங்கி.
எப்பயாவது தான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி இதே நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. ம். நல்லா ஊறிடுச்சு.